உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே இருநூற்று பதினைந்தை நெருங்கி கொண்டிருக்கிறோம். இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியில நீங்க ஒரு கேள்வி உங்களுடைய date of birth, time, place of birth எல்லாம் போட்டு கேட்டீங்கன்னா அதை இனிமே வந்து கொஞ்சம் வேக வேகமாக ஸ்பீடாக அதே நேரத்தில் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கேன். கணேசன் அவர்கள் இன்னைக்கு த்ரீ ஹவர்ஸ் பிஃபோர் எட் அதாவது ஒம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த படப்பிடிப்பு, சரிங்களா? டேட் ஆஃப் பர்த்து கொடுத்துட்டாரு. ஐயா, என்னோட வாழ்க்கையில இதுவரைக்கும் எந்த தொழிலை தொட்டாலும் நஷ்டத்தில் முடியுது. ரைட். குடும்பத்தில் அளவுக்கு அதிகமான பிரச்சனைகள், ரெண்டாம் பாவகம், பத்தாம் பாவகம், இந்த இன்வெஸ்ட்மெண்ட் ரெண்டு குடையவன், ரைட். மூன்றாம் பாவாதிபதி உங்களுக்கு வேலையாட்கள், இதெல்லாம் வந்து கரெக்டாக இருக்கணும். அந்த பாவாதிபதி ரெட்ரோகிரேட் ஆகிருக்கக்கூடாது, அந்த திசை நடக்கக்கூடாது, சரியா? அப்போ business அமைப்பு உங்களுக்கு இருக்கா இல்லையா? இல்லாமல் பண்ணக்கூடாது. பத்து குடையவன் அந்த எட்டு ஆறு எட்டு பன்னிரெண்டுலாம் மறைஞ்சிருக்கா? இதெல்லாம் உங்களுடைய கேள்விகளை நாம் படிக்கும்பொழுது என்னென்ன லாஜிக் இருக்கோ அதை நாம் சொல்லிட்டு உள்ளார போகிறோம். இருபத்தி ரெண்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று ரெண்டு ஐம்பது ஏஎம். எந்த ஊர்? பத்தொம்போது டிகிரி ஊர், பிரச்சனை இல்லை. ரைட். பத்தாம் பாவகம், பத்தாம் பாவகம் கெட்டு போச்சு. எப்படி? கேது சந்திரன் அல்லது பத்தில் சந்திரன் அல்லது பத்தில் சனி, அதே மாதிரி பத்தில் கேது, இதெல்லாம் இருந்ததுன்னா பாவகங்கள் கெட்டு போயிடும். அந்த பாவாதிபதி அப்படிங்கிறது உங்களுக்கு சனி திசை தான் போயிட்டு இருக்கு. பத்தாம் பாவாதிபதி பத்தில் கேது. அந்த பத்தாம் பாவாதிபதி சனி யாருடைய நட்சத்திரத்தில் இருக்கு அப்படின்னா சூரியனுடைய ஸ்டார். சனி சூரியன் சாரம் வாங்கலாமா? மேசலக்கணத்துக்கு ஐந்தாம் பாவாதிபதியினுடைய சாரம். இப்போ என்ன செய்யணும்? Take diversion. அஞ்சு கூடியவன் சாரம் பெற்று இவர் புரோக்கரேஜ் கமிஷன், ஏன்னா அவர் லக்னாதிபதியே ரெண்டாம் இடத்துல இருக்கு, சரிங்களா? அப்போ எந்த தொழிலுமே செய்ய முடியாது, ஆனால் புரோக்கரேஜ் பண்ணலாம். எந்த தொழிலும் எந்த தொழிலும் செய்யவில்லை, செய்ய முடியாதா? தொழில் வந்துங்க நல்லா தெரிஞ்சுங்க. என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன். ஜோதிடம் என்பது தனிப்பட்ட ஒவ்வொரு ஜோதிடருடைய அனுபவம் தான். இந்த வாழ்வியல் ஆலோசனை என்பது உங்கள் மனிதர்களோட வாழ்க்கை முறைகளை ஜோதிடர்கள் கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் எந்த பகுதியில் உட்கார்ந்து எப்படிப்பட்ட சூழலில் அவங்கள சந்திக்கிறாங்க. டெல்டா பிரதேசங்களில் வந்து இப்போ நூறு குழி நிலத்தில் எனக்கு எவ்வளவு அறுவடை பண்ணும்போது எத்தனை மூட்டை வந்தது, அதுதான் நியாயமாக இருக்கும்.
பருத்தி எவ்வளோ எடுத்தோம், அதான் நான் பேச்சு. அங்கே ஜோசியர்கிட்ட வந்து எப்போ நான் விதை விதைக்கலாம், போன டைம் விதைச்சேன் பதறாவே மூணு மூணு மூட்டை போயிடுச்சுங்க, இப்பயாவது டயத்தை பார்த்து சொல்லுவாங்க. பஞ்சாங்கம் யாருக்கு? விவசாயிக்கு. அது மாதிரி இவர் இந்த பத்தில் கே கேது, அந்த கேதுக்கு தகுந்த மாதிரி தொழிலை மாற்றணும், இல்லை அது தொழில் செய்ய விடாது. என்னுடைய அனுபவத்தில் நான் நிறைய பார்த்தேன், சந்திரன் பிளஸ் கேது எந்த முடிவும் கரெக்டாக எடுக்க முடியாது. இன்னைக்கு ஒருத்தர் வந்தார், மகர லக்கணம், அவருடைய ஜாதகத்தையும் இதில் தான் இருக்கு, காட்டுற வேணா. மகர லக்கணத்திலேயே சந்திரன். இவர் குரு தசை நன்மை செய்யலை, சனி தசை லக்னாதிபதி பாக்கிய ஸ்தானத்தில், அந்த திசையில என்னை வந்து பாருங்கன்னு நாலு வருஷத்துக்கு முன்னாடி அனுப்பி விட்ருக்கேன். இன்னைக்கு வர்றாரு. நேற்று எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் திசை மாறுது. திடீர்னு இவர் அனிச்சையாக பல்லடத்துலேருந்து கிளம்பி இன்னைக்கு வந்துட்டார். சபாபதி பேர். அவர் என்ன பண்ணிட்டாரு டோட்டலாக இன்னைக்கு வந்து ஜாதகத்தை பார்த்து நான் கவலைப்படாதீங்க, சனி திசையில் சனி புத்தியில் சனி அந்தரம், இப்போ எதுவுமே பேச வேண்டாம், ஜனவரி இருபத்தொன்னாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு நெக்ஸ்ட் அப்பாயின்மெண்ட் புதன் புத்தியில் வாங்கன்னு அனுப்பிவிட்டாங்க. அந்த மாதிரி இவருடைய ஜாதகத்தை நம்ம நேரில் வந்து பார்த்தாருன்னா சொல்லலாம். சரிங்களா? பிரச்சனை நிறைய இருக்குங்கிறாங்க. குடும்பத்தில் ஏன் பிரச்சனை வந்தது? ஏழாம் பாவாதிபதி வந்து இதில் மூணில் குடும்ப பிரச்சனை, லக்னாதிபதி ரெண்டு. உங்களுடைய பேச்சு கொஞ்சம் ஹா ஹார்ஸாக இருக்கும், குறைச்சிக்குங்க. அதுபோக கடன் பிரச்சனைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு சனியில் இப்போ புதன் புத்தி ஓடிட்டு இருக்கு. புதன் மூணு கூடையவன் வக்கரம், யாருடைய சப்போர்ட்டும் கிடைக்காது. மூன்றாம் பாவாதிபதி வக்கரம் பெற்றுவிட்டால் தம்பி, தங்கை, அல்லது வேலையாட்கள் இந்த சப்போர்ட் இருக்காது. அதனால் ஒரு நாள் நேரில் சந்திப்போம். சாந்தி சார் வணக்கம், என் மகள் பெயர் ரைட், மருத்துவம் படிக்க விருப்பம் இருக்கு, மருத்துவம் படிக்க விருப்பம் இருக்கு, படிக்கலாமா? அதான் வந்து செவ்வாய், கேது, சூரியன், ராகு, கடைசியாக குரு. இது பத்தாம் பாவக தொடர்போ லக்கணம் கடகம், விருச்சிகம், கும்பம், மேஷம். இது லக்கணமாக இருந்தாலோ சிம்பிள் லாஜிக்கில் மருத்துவத்துறை தேர்ந்தெடுக்கலாம். இவங்க எந்த என்னன்னு பார்க்கலாம். இப்போ டுவெல் ஒன் டுவெண்ட்டி இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி பத்து எட்டு பதினாலு பிஎம். கடக லக்கணம், விருச்சிக ராசி. நான் சொன்ன லாஜிக் உள்ளார வருதா? அதான் கடக லக்கணத்திற்கு பத்துக்குடையவன் லக்னத்திலேயே ஒரு லாஜிக். அடுத்தது விருச்சிக ராசிக்கு உண்டானது மருத்துவத்துறை. பத்தாம் பாவாதிபதி வந்து லக்னம் ஏறி நின்றும் இதில் சூரியன் ப்ளஸ் ராகு எல்லா கிரகங்களும் இந்த ஜாதகத்தில் ஆறாம் இடத்துல இருக்குது. சரிங்களா?
புதனுடைய நட்சத்திரம், சுக்கிரனில் செவ்வாய், செவ்வாயினுடைய புத்தி, கரியர் பற்றிய கேள்வி, ராகுவின் அந்தரம். சயின்ஸ் படிக்கலாமா கேட்டிருக்காங்களா? எந்த அளவுக்கு பராசரர் மெத்தடில் தசா புத்தி அந்தரம் வேலை செய்யுதுன்னு பார்த்தீங்களா? அவங்க கேட்ட கேள்விக்கு முன்னாடி நான் என்ன சொன்னேன்? கடக லக்கணம், விருச்சிக லக்கணம், மேஷம் கும்பம் லக்கணமும் இருந்தால் அவங்க வந்துட்டு ரெண்டு ஆப்ஷன்ஸ் கரெக்டாக வருதா? இப்போ என்ன செய்யணும்? மகளை வந்து நல்லா மோட்டிவேட் பண்ணி, நான் ஒரு பொண்ணு பேர் மறந்து போய் சண்மதி ஆ சொல்லி ஆன்லைனில் ஜாதகம் பார்த்து பேசி இன்றைக்கி கவர்மெண்ட் காலேஜில் சீட்டு கிடச்சி நாமக்கல்னு நினைக்கிறேன் படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. டாக்டர் என்னை வந்து பார்த்துட்டு போனாங்க இல்லையா? அந்த பொண்ணோட ஜாதகம் போர்டில் போட்டிருக்கேன். அதனால் இது மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஆராய்ச்சி. ஜம்மு காஷ்மீர், அதாவது கன்னியாகுமரி டு காஷ்மீரில் இருக்கிற ஒவ்வொரு ஜோசியக்காரருக்கும் ஒவ்வொரு விதமான அனுபவங்கள் இருக்கும். அதனால தான் ஒரே மாதிரி எல்லா இடத்துலையும் ஜோசியம் சொன்னால் செட் ஆகாது. ஆக இது மாதிரி லாஜிக்கை நீங்கள் எடுத்து அதை கரெக்டாக எங் இவன் என் கூட ஜெயக்குமார்னு பிஹெச்டி பண்ணிகிட்டு இருக்கார். நானே முப்பத்தி ரெண்டு ஜாதகம் கொடுத்துருக்கேன் அவருக்கு, டாக்டர் ஜாதகம். டாக்டர் ஆகுது யாரெல்லாம்னு அவர் பண்ணுறாரு அழகாக. இது நான் பண்ண வேண்டியது, பட் வந்து நான் நிறைய பண்ணிட்டதுனால எனக்கு அது வேண்டாம். ஆண் குழந்தை பிறக்குமா பெண் குழந்தை பிறக்குமாங்கிறத நான் எடுத்துகிட்டு இருக்கேன். அதனால் இந்த பொண்ணு நல்லா படிக்கும். இது வந்து ஸ்பெஷலிஸ்டாக வர்ற வரைக்கும் நம்ம சொல்லலாம், சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்னி ஸ்பெஷலிஸ்ட், ஆர்த்தோ ஸ்பெஷலிஸ்ட், அதே மாதிரி லங்ஸ் பல்மனரிஸ்ட், லங்ஸ் ஸ்பெஷலிஸ்ட், இதெல்லாம் தொடர்புகள் இருக்குது. படித்து முடித்ததுக்கப்புறம் வாங்க, என்னை வந்து பாருங்கள் திருப்பூரில். வாழ்த்துக்கள், கங்க்ராச்சுலேஷன்ஸ் யர்ஷ்னா. ஐஸ்வர்யா, திருமணம் எப்போது நடக்கும்? திருமணம் எப்போது? ஏழாம் பாவாதிபதி இரண்டாம் பாவாதிபதியினுடைய தொடர்புகளுடைய திசாபுத்தி நடந்தால் திருமணம் நடக்கும். ஏழாம் பாவகம் இரண்டாம் பாவகம்லாம் கெட்டிருந்தா கால தாமத திருமணம். ஆறு பதினாலு ஏஎம் பழனி. துலாம் லக்கணம், ஏழாம் பாவாதிபதி பனிரெண்டில், ஏழில் சந்திரன்.
ராகு ஒன்பதாம் இடத்தில், ராகுனுடைய திசை. இப்போதைக்கு ராசிக்கு ரெண்டில் குரு, அதே இடத்துக்கு ரெண்டில் குரு வந்தாச்சு. ஜாதகியினுடைய வயது இருபத்தி மூணு முடிஞ்சு இருபத்தி நாலாவது வயசுல எட்டு மாதம். இவங்க தாராளமாக இந்த ஜனவரி மாதத்துல அதிலிருந்து மே மாதத்துக்குள்ளார லக்னாதிபதியாகிய சுக்கிரன் அந்தரத்தில் திருமணம் நடக்கும். அது வரைக்கும் இப்போ பார்க்கலாம், ஃபிக்ஸ் பண்ணலாம். ஜாதகம் வந்ததுன்னா எனக்கு அனுப்பி விடுங்க. நோ மேட்சிங்னா காசு வாங்குறதில்லை, பொருத்தமே இல்லை. இருந்ததுன்னா குட் மேட்ச், உங்களுக்கு வாய்ஸ் ரெக்கார்டோடு அனுப்பிட்டு ஒரு குறிப்பிட்ட குறைந்த தொகையை நாம் வாங்கிட்டு இருக்கோம். மாரிமுத்தையா வணக்கம் ஐயா, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். மாறும் விதி, மாறாத விதி, மாற்றப்படும் விதி, இதற்கான காணொலியை எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். மிக்க நன்றி. விரைவில் வரும். மாறாத விதி ஒன்று நடந்தே தீரும் அப்படின்னா அதை யாருனாலையும் தடுக்க முடியாது. மாறும் விதி என்றால் என்ன? அப்போ மாறும் விதி என்பது, இப்போ ஒருத்தர் ஜோசியரை போய் பார்த்துருக்கிறார். இந்த அவருக்கு என்னன்னா, இவருக்கு தசாபுத்தி அந்தரத்தை பார்த்து சூட்சுமங்கள்லாம் பார்த்துட்டு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஜாதகம் பார்க்குற அவர் இவர் இறந்து போயிடுவாருன்னு அவர் முடிவு பண்ணிட்டார் ஜோதிடர். சரி தம்பி, நீ திங்கக்கிழமை அன்னைக்கு வா, இப்போ எனக்கு உனக்கு பார்க்கறதுக்கு டைம் இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்கிறார். அல்லது நீ என்னை இந்த காலத்துக்கு ஆவணி மாதம் அதுக்கு மேலே என்னை வந்து பாரு, எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க. ஒரு கதை சொன்னால் அதனுடைய கருத்தை மட்டும் எடுத்துக்கணும். அந்த கதை உண்மையாக பொய்யாங்கிறத விட கருத்து என்ன, இந்த மாறாத விதியை அவர் கண்டுபிடிச்சிருக்கிறார். புரியுதுங்களா? ஆக இவர் இருக்க மாட்டார். ஆக அவன் என்ன பண்ணிட்டான்னா, நடந்து போயிட்டு இருக்கும்போது திடீரென்று இடி மின்னலுடன் மழை. அந்த விதி வந்து இந்த ஜோசியர் சொன்னது மாதிரி பாழடைந்த அந்த இதுக்குள்ளார மண்டபத்தில் நிற்கிறார். நின்ன உடனே ஒரு தலைக்கு மேலே ஒரு நாகம், அந்த நாகம் வந்து இவரை கொத்த இவர் இறந்து போக எழுதப்பட்ட விதியாக இருந்திருக்கிறது. அப்பொழுது திடீரென்று மழை பெய்து கொண்டிருக்கும் போது இவர் இந்த பாழடைந்த சிவாலயத்தை எடுத்து திறம்பட இதை நல்ல விதமாக செஞ்சு முடிக்கணும், நம்ம இந்த கோயிலை கட்டினோம்னா நல்லதுன்னு நினைக்கும் பொழுது இப்போ விதி மாறுகிறது, மாறும் விதி. அந்த நேரங்களில் திடீரென்று அந்த கட்டிடம் இடிந்து இவர் மேலே விழ வேண்டியது, இவர் ஒதுங்கி அந்த பாம்பு நசுங்கி இறந்து போனதாக ஒரு கர வரலாறு, ஒரு கதை இது. இந்த கதை எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். நான் இன்னொரு கதையும் வச்சுருக்கேன், சொல்கிறேன் அப்புறம். ஆக இந்த மழையும் விட்டுருச்சு, இவரும் போயிட்டார். திங்கக்கிழமை அன்னைக்கு ஐயா நீங்கள் வர சொன்னீங்கல்ல அப்படின்னு மறுபடியும் போய் நின்றுருக்காரு. நீ என்ன சாகலையாங்கிற மாதிரி என்ன நடந்தது என்ன?
ஆக என்னுடைய கணக்கு சரியானது, எப்படி தப்பினாய்? போனங்கய்யா, சிவ உங்களுக்கு மழை வந்துருச்சு, ஒதுங்கினேன். அதுங்காட்டியும் வந்து அந்த கோவில் வந்து பாழடைஞ்சு கிடக்க எடுத்து கட்டலான்ட்டு அது கட்டலான்னு நினச்சிட்டே இருந்தேன். அப்போ திடீரென்று இது மாதிரி இடிஞ்சு விழுந்தது, பாம்பு ஒன்று இருந்திருக்கு, அது இறந்து போச்சுங்கன்னு கடிக்க வந்த பாம்பு இவரை தான் கடிக்க வந்தது. மாறும் விதியை ஜாதகரே அவர் தன்னுடைய சிந்தனைகளில் மாற்றியிருக்கிறார். மாற்றப்படும் விதி அப்படிங்கிறதுக்கு ஒரு கதை அப்புறம் சொல்கிறேன். ரைட். மணிஷ், ஊதுகிற சங்கை ஊதி வைப்போம், சூரிய உதயம் காத்திருக்காது. என்ன சொல்றார்? நேரம் தவறாமையே உணர்த்துறார். இவர் அப்பப்போ வந்து ஏதாவது ஒரு கருத்துக்களை வந்து மணிஷ் ஐயா மற்றவங்களுக்கு பு புரியாத அளவுக்கு இந்த சித்தர்கள் மாதிரி ஏதோ ஒன்று போட்டுகிட்டே இருப்பார். சோபனா, வணக்கம் ஐயா, எனக்கு முன்னோர்கள் சாபம், பித்ரு தோஷம், பெண் சாபம், தந்தை வழி கர்மா, குலதெய்வ தோஷம், பிரேத தோஷம் போன்றவை இருக்கிறது என்கிறார்கள். என்ன செய்வதென்று தெரியவில்லைங்கிறார். முதல்ல என்னுடைய அனுபவத்தில் இருக்கிறதா இல்லையா? பித்ரு தோஷம் இருக்கா சார்? பித்ரு என்றால் என்ன? முதல்ல அது நான் ஒரு வீடியோவை போட்டிருக்கேன், போய் பாருங்க. எனக்கு தெரிஞ்சது சொல்லியிருக்கேன். இனி அடுத்தடுத்து இன்னொரு வீடியோ வேணால் பார்ட் ஒன் பார்ட் ஒன் போட வேண்டியதான். ஒன்பதாம் பாவகம், ஐந்தாம் பாவகம், அதனுடைய அதிபதிகள் இதெல்லாம் கெட்டு இருந்தது அப்படின்னா அந்த முன்னோர்கள் அவர்கள் பெற்ற சாபங்கள் அவங்களுடைய பிள்ளைகளுக்கு வந்து சேர்றதாக, சொத்து எப்படி வந்து சேருது அதே மாதிரி பாவ புண்ணியங்களும் வந்து சேரும். நான் இந்த சீட்டில் உட்காந்து நான் செய்யக்கூடிய கர்மா, என் தகப்பனார் செய்த நல்ல கர்மாக்கள், எங்கள் வரைக்கும் எங்கள் தாத்தா பாட்டனார் செய்த கர்மா சரியில்லாத கர்மா, அதனால் எங்கள் வரைக்கும் நாங்கள் கஷ்டப்பட்டோம். சரிங்களா? எங்கள் அப்பா வந்து செய்த புண்ணிய கர்மா எனக்கு அடுத்து வரக்கூடிய வாரிசுகள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இரட்டிப்பு நன்மை. நான் ஒரு பக்கம் நல்ல கர்மாவை செஞ்சிட்டு இருக்கேன், அப்போ என் முகம் பார்க்காமல் ஜோசியம் பார்க்குறவங்கெல்லாம் வாழ்த்தும் பொழுது நீங்கள் இன்னும் நூறு வருஷம் இருக்கணும், இந்த மாதிரி என் கஷ்டத்தில் பணமே வேண்டாம் நீங்கள் இப்படிலாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அதெல்லாம் தான் கர்மாக்கள். இவருக்கு பாக்கியாதிபதி ஐந்தாம் பாவம் வந்து ஐந்தாம் பாவாதிபதி ரெட்ரோகிராட் வக்ரம். முன்னோர்கள், குலதெய்வம், அந்த பாவாதிபதி வந்து ரெட்ரோகிராட். பொதுவாக அவருக்கு சுக்கிர திசை, சுக்கிர திசை வந்து லக்கணத்துக்கு அஞ்சு கூடியவனுடைய திசை நன்மை செய்யும். வக்கரம் பெறும்பொழுது இவருடைய முற்பிறவி என்று சொல்லக்கூடிய முன்னோர்கள் என்று சொல்லக்கூடிய அவங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே கொஞ்சம் ரிவர்ஸில் இருக்கு. அடுத்தது பாக்கியாதிபதி ஒன்பது கூடியவன் பதினொன்றாம் இடத்துல குரு சேர்க்கை இருந்தாலும் அதுவே இந்த ஜாதகத்துக்கு நீசமாகுது. ஆக இவரை பொறுத்த வரைக்கும் இவருடைய வயது என்ன?
இப்போ தான் வந்து இருபத்தஞ்சி வயசு, இருபத்தஞ்சி இருபத்தாறு. ஆக இந்த திசையில் வந்து இவர் என்ன பண்ணணும், சுக்கிரன் யாருடைய நட்சத்திரத்தில் இருக்குது கரெக்டாக பார்த்தீங்கன்னா கேதுனுடைய ஸ்டார். கேது எட்டாம் இடத்துல, இந்த கேது ராகு இதெல்லாம் ஐந்தாம் பாவாதிபதி வக்கரம், பாக்கியாதிபதி நீசம், இதெல்லாம் சஞ்சித கர்மம்னு சொல்லக்கூடிய ஒன்று நம்மளுடைய முற்பிறவி. அப்போ என்ன நடந்ததுங்கிறது நமக்கு தெரியாது. பகவத்கீதையில் சொன்னது மாதிரி ஒரு திரை சீலை போன்று உன் முற்பிறவியில் நீ செய்த கர்மாக்கள் மறைக்கப்படுகிறது. அதனால் இது அது தெரிந்தால் உனக்கு வீண் குழப்பம் ஏற்படும். சிஜி ராஜன் புக்கிலலாம் வந்து சில இதில் பரிகாரங்கள்லாம் போட்டிருப்பான். எருமை தானம் செய், ராகு தசை நடக்குதுங்க எருமை தானம் பண்ணு, இதெல்லாம் தானமாக கொடு தானமாக கொடு தானமாக கொடுன்னு. அதனால் தா முதல்ல வந்து நீங்கள் முடிந்தவரை இதுக்கு சரியான பரிகாரம் என்பது தானம் தான். எதை வேணாலும் தானம் கொடுக்கலாம், யாருக்கு வேணாலும் என்ன வேணாலும் செய்யலாம். சுக்கிரனுடைய திசை நடந்துக்கிட்டு பெண் சாபம், பெண் சாபம் என்பது சுக்கிரன் வக்கிரம் பெற்றதை வச்சு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? தந்தை வழி கர்மா, பாக்கியாதிபதி நீசம் பெற்றிருக்கு, ஆனால் குரு சேர்க்கை இருக்கு, அதனால நீங்க கவலைப்படாதீங்க. குலதெய்வ தோஷம், ஐந்தாம் பாவாதிபதி வக்கிரம், அவங்களுடைய சப்போர்ட் கிடைக்கல, இது எல்லாமே ஓரளவுக்கு அது கரெக்டாக தான் அவர் சொல்லியிருக்கிறார். ஆனால் இது வந்து என்ன செய்யறதுன்னு தெரியலங்கிறீங்களா, வாங்க சொல்கிறேன். என்ன செய்வது என்பது தெரியவில்லை என்றால் நீங்கள் நேரடியாக உட்கார்ந்து ஒரு நாள் ஆய்வு செய்வோம். ஸ்பெஷல் அப்பாயின்மெண்ட் உங்களுக்கு. புணர்வு தோஷம் என் ஜாதகத்தில் உண்டா, திருமணம் நடக்குமா? புணர்வு தோஷம் சனி சந்திரன் நெருங்கிய பாகையில் இருக்கணும். சரிங்களா? என் அனுபவம். சனியை விட்டு சந்திரன் வெளில போயிருச்சுன்னா யோகம், தோஷம் கிடையாது. சனிக்கு முன்னாடியே சந்திரன் இருந்தால் காரியங்கள் விக்கினம், தடை. இருபத்தொம்போது ஒம்பது தொண்ணூற்றி மூணு. சிம்ம லக்கணம், சனி சந்திரன் சேர்க்கை. சனியை விட இருபத்தோரு டிகிரி அங்கே சந்திரன் போயாச்சுங்க. இது தோஷம் கிடையாது சாமி, இது யோகம். திருமணம் நடக்குமா அப்படின்னா சனி திசையில் குரு புத்தி, குரு ரெண்டாம் இடம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளார நடக்கும். இதை கொஞ்சம் நீங்கள் தேடி தான் பிடிக்கணும். சனி சந்திரன் இருந்தாலே டிலே ஆகும் ஏழில் பொதுவாக. I am Ganesan, Tirupattur, North Arcot. Sir please லைஃப்னு கேட்க. சார் ஒரு லைஃபே ஜாதகத்தில் சொல்ல முடியாதுல்ல கணேஷ். ஏதாவது ஒரு கேள்வி இருந்தால் அதுக்கு சொல்லலாம். லைஃப்பில் நேரில் வந்து ஜாதகம் பார்க்கும்போது அழகாக சொல்கிறேன். அஞ்சு நிமிஷமும் ஜாதகம் பார்க்கலாம், அரை மணி நேரம் பார்க்கலாம், ஒரு மணி நேரமும் பார்க்கலாம். உட்காந்து ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு ஜாதகத்தையே ஆராய்ச்சி பண்ணலாம். எல்லாம் அவங்கவுங்களுடைய கிரக அடைவு தான் காரணம். சரிங்களா?
Snehalatha daughter, she is doing C A in success. மேஷ லக்கணம், கும்பராசி. இது ஏற்கனவே சொல்லியிருந்தீங்கன்னு நினைக்கிறேன். ம் நான் பதில் சொல்லியிருக்கேன். பார்க்க ஆடிட்டருக்கு நாலு ல நாலு கார்னர் லக்கணங்கள். சரிங்களா? அதுபோக மற்ற கிரக அமைப்புகள், புதனுடைய அமைப்பு, இதெல்லாம் கரெக்டாக இருந்தால் ஆடிட்டர். இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி மூணு எயிட் டென் ஏஎம். பத்தாம் பாவாதிபதி இரண்டாம் பாவக தொடர்பு. சரிங்களா? எழுத்துத்துறை, குருவனுடைய திசை, குரு உச்சம். சரிங்களா? குரு உச்சம் பெற்றிருக்கும்போது இந்த பேங்க்கு, ஆடிட்டிங், அக்கவுண்ட்ஸ் இது சார்ந்ததெல்லாம் நீங்கள் தாராளமாக சக்ஸஸ்ஃபுல்லாக வருவாங்க. Don't worry, all the best. Thangaraj அவர்கள் வாழ்த்துக்களையா, தொடரட்டும் உங்கள் பணி. நன்றி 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 ஐயா, நன்றி. அனைவருக்கும் நன்றி. P V Vasu, first of all thanks sir, and one more doubt. I am Venkatesh, place Bargur. எனக்கு ஏழில் செவ்வாய் இருக்குது சார், ரெண்டு மேரேஜ் ஆகலாம்னு சொல்கிறாங்க சார். ஃபஸ்ட்டு மேரேஜ் இன்னுமே ஆகலை. எனக்கு செவ்வாய் தோஷம் என் ஜாதகத்தில் இருக்கா? My future நான் தான தர்மம் பண்ணுவேனா சார்? எப்போ சின்னதாக பண்ணுறேன், ஃபர்தராக பெருசாக பண்ணுவேனா சார்? அதாவதுங்க, தானம் தர்மம், தானங்களில் கல்வி தானம். இப்போ நான் பண்ணுறது கல்வி தானம். எல்லாம் காசு வாங்கிட்டு ஜோதிடம் கற்றுக் கொடுப்பாங்க. நான் பாருங்கள், இரநூத்துக்கு மேற்பட்ட கேள்வி பதிலில் உங்களுக்கு எனக்கு தெரிஞ்சதை சொல்லி கொடுக்குறேன். இதுவும் ஒரு தானம். அதே மாதிரி தானம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் எப்பொழுது வருகிறதோ அப்போவே நீங்கள் கொடைவள்ளல். உங்கள்கிட்ட எப்போல்லாம் காசு இருக்கோ எல்லாம் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் செய்வீங்க. இது ஜென்ரல் லா. சரிங்களா? ஜாதக ரீதியாக தெரிஞ்சுக்க வேண்டியது, ரெண்டு திருமணமா, ஏழு பதினொன்று தொடர்பு இருக்கா, ஏழாம் பாவாதிபதி ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்பில் இருந்து அதில் திசாபுத்தி நடக்குதா, இதெல்லாம் பார்க்கணும். இருபத்தி ஒம்பது எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ஒன்பது பத்து ஏஎம்.
உத்திரட்டாதி நட்சத்திரம், கன்னியா லக்கணம், ஏழில் செவ்வாய் சந்திரன். இதுக்கு பேரு சந்திர மங்கள யோகம். வருங்கால ஜோதிடர்களே தயவுசெய்து இதை பாருங்க. கோள்களின் இணைவுகள் யார்? கோள்கள் அந்த செவ்வாயோட குரு இணைஞ்சா குருமங்களம், சந்திரன் இணைஞ்சா சந்திர மங்களம். இது யோகம் தானே, இது எப்படி தோஷமாகும்? ஏழாம் பாவாதிபதி ஒன்பதாம் இடத்தில், சரிங்களா? பதினொன்று கூடியவன் ஏழாம் இடத்தில். இந்த ஏழாம் பாவாதிபதி இங்கே பலம் இழந்து கெட்டிருந்தா இந்த பதினொன்று கூடியவன் ஏழாம் இடம் ஏறி முதல் தாரம் மறைஞ்சு அல்லது பிரிந்து இரண்டாம் தாரம் திருமணம் நடக்குங்கிறது இதனுடைய ரூல், சரிங்களா? ஆக இவருடைய ஜாதக அடிப்படையில் தான தர்மங்கள் பற்றி ஏன் அவர் கேட்டார் அப்படின்னா அதுக்கு லாஜிக் இருக்கு. ஒன்பதில் குரு இருந்தால் கோவில் கட்டி கும்பாபிஷேகம் செய்வார். தான தர்மத்துக்கு உண்டான கிரகம் ஒன்பது கூடியவன் பத்தில். இவர் தானம் பண்றதுக்காகவே ஒரு வருமானத்தை ஈட்டுவார். இப்போ அந்த வருமானத்தை இப்போ நான்லாம் அந்த மாதிரி ஒரு வருமானத்தை ஈட்டி தான தர்ம காரியங்களுக்கு கொடுப்பேன், யாருக்குன்னு தெரியாம. ஆக இவர் ஜாதகப்படி ஒரு மீன ராசி, உபய ராசி, லக்கணம் உபய லக்கணம். அப்போ ராசியாதிபதியே பாக்கியஸ்தானத்துல. இவருக்கு பாக்கியாதிபதியினுடைய திசை ஒரு எதிர்காலத்தில் தான தர்மம் செய்வேனா, மிகச்சிறந்த கொடைவள்ளல் நீங்க. ஏன்னா லக்கணத்துக்கு ஒன்பது கூடியவன் சுக்கிர திசை வரும் பொழுது அளப்பரிய செல்வங்களை அள்ளி வழங்குவார். அப்போ உங்களுக்கு ஒன்பதுல குரு இருக்கிறதுனால நீங்க வலது கை கொடுப்பது இடது கைக்கு தெரியாதுங்கிற மாதிரி கொடுத்துட்டே இருப்பீங்க. வாழ்த்துக்கள். ஒரு நல்ல ஜாதகத்தை நான் பார்த்த மன நிறைவு எனக்கு இருக்கு. உங்களுக்கு ரெண்டு தரமும் கிடையாது, நல்ல தான தர்மம் கொடுப்பீங்க. தர்மம் பண்ணக்கூடிய அளவுக்கு வருமானம் உங்களுக்கு வரும். நாம் என்றாவது ஒரு நாள் நேரில் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி. என்ன நேயர்களே, கேள்வி பதில் இருநூத்தி பதினைந்தை வெற்றிகரமாக முடித்து இருநூத்தி பதினாறில் மீண்டும் சந்திப்போம். ஒரே ஒரு கேள்வி, டேட் ஆஃப் பர்த், டைம், பிறந்த ஊர் எழுதி அனுப்புங்கள். பிடித்தால் பகிருங்கள், மேலான கருத்துக்களை எழுதுங்கள். என்று உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக. நன்றி, வணக்கம்.